Hi friends, welcome back to my channel உங்கள் Paviprabha vlogs. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு unboxing video தான் பார்க்க போகிறோம். என்ன அன்பாக்சிங்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து என் தங்கச்சிக்காக அவங்க வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க இந்த ட்ரெஸ். என் தங்கச்சி வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க மீஷோவில். ட்ரிபிள் இது மூணு ட்ரெஸ்ஸு காம்போ ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் போட்டாலே பத்த மாட்டேங்குது, அதனால் நாங்கள் ட்ரிபிள் எக்ஸ்எல் போட்டு வேணால் நாங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்குவோம். மூணு ட்ரெஸ் வந்து இருந்துச்சு, அதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கெங்கேருந்து என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஏதாவது என்ன என்னை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வேறு ஏதாவது டாஸ்க்கு இந்த மாதிரி செய்யுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக நான் செய்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு. வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் நான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து எப்பயுமே டபுள் எக்ஸ்எல்லும் எனக்கும் என் சிஸ்டருக்கு ரெண்டு பேத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்ப்ராய்டரி மாதிரி டிஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டென்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்னு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வர்த்தபலான ட்ரெஸ் தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சில் பேண்ட் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஓவர்லாக்கும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பேண்ட்டு. உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக், எல்லா இடத்துலையுமே ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் போட்டனால எட்நூற்றி அறுபது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருந்தாலே ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியாது கடையில் வெளியில் போயிட்டு. இது ஆன்லைனில் மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டிலையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணி சேவ் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தபுளான ட்ரெஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கலர். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த நேவி ப்ளூவும் ரெட் கலரும் மிக்சிங் கலரும் ஓகேங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர் லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. சூப்பர் ட்ரெஸ் வந்து நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இந்த ட்ரெஸ் வந்து டென்னுக்கு டென்னு கொடுக்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முட்டிக்கு கீழே வரைக்குமே இந்த ட்ரெஸ் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேண்ட்டு, அதே தாங்க பென்சில் பேண்ட்டு மாதிரி நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பேண்ட்டு சூப்பராக இருக்குங்க இந்த ட்ரெஸ்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித்து ப்ளூ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டும் ப்ளூவும் கலந்த மாதிரி. நான் நாங்கள் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் தான் போடுறதுனால வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். ட்ரிபிள் எக்ஸ்எல் போட்டு கொஞ்சம் நம்மளுக்கு லூஸாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு ஆல்ட்ரு பண்ணிக்குவோம். இந்த வந்து இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து யோசனை பண்ணிட்டு தான் எடுத்து எப்படி இருக்கும்ட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து சூப்பர் குவாலிட்டிங்க. டென்னுக்கு டென்னு கொடுக்கலாம். நம்ம ஏதாவது ஆஃபீஸ் யூஸ்க்கோ ஒரு ஒர்க்குக்கு போகிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய சிஸ்டர் பர்த்டேக்காக ஆர்டர் போட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்திருந்தோம்.
அவங்க வந்து ஆர்டர் போட்டு என்னோட ஃபோன்லேருந்து ஆர்டர் போட்டு எடுத்திருந்தாங்க. அதனால் வந்து நான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக போடுறேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு சூப்பராக இருக்குங்க, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இந்த மூணு ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து சூப்பரான ட்ரெஸ் வந்து மீஷோலேயும் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கலாம் அந்த ட்ரெஸ்ஸு. எட்நூற்றி அறுபது ரூபா. Double X L, L, M, X L எல்லா சைஸுமே வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. மூணு ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ரொம்ப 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 சூப்பர் குவாலிட்டியாக கண்டிப்பாக கிடைக்குதுங்க. நீங்களும் எடுங்க கண்டிப்பாக. நான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. எனக்கு கண்டிப்பாக என்னோட எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்குறாங்க. அதுக்குள்ளே நான் சமையல் வேலை முடிக்கணும். தம்பி டியூஷனில் வந்துடுவார் வந்துடுவார் எல்லா வேலையும் முடிக்கணும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலைல பூஜை பூஜை ரூம்லேயும் வேலை இருக்குது. பூஜை ரூம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் நம்பி நம்பி தான் உங்கள் உங்களுக்காக தான் என்னோடய வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டினியூஸாக நான் என்னென்ன வாங்குறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னோடய அன்பாக்சிங் வீடியோ எல்லாமே போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லா புகழும் என் அப்பன் முருகரையே சேரும்.